Taste Daily. Taste the Daily.
முன்னாள் அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளருமான கடம்பூர் ராஜுவின் தந்தை செல்லையா திருவுருவப்படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுவின் தந்தை செல்லையா கடந்த இருபத்தைந்தாம் தேதி உடல் நலக்குறைவால் காலமானார். இதைத் தொடர்ந்து கடம்பூர் சிதம்பராபுரத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுவின் இல்லத்திற்கு சென்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மறைந்த செல்லையாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். சென்னை வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழக செயலாளர் திருமங்கலம் கே மோகன் ஏற்பாட்டில் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஜி வெங்கடேஷ் பாபு முன்னிலையில் பன்னீர் அணியைச் சேர்ந்த தொன்னூற்று நான்கு வடக்கு வட்ட கழக செயலாளர் அசோக், பகுதி இளைஞரணி செயலாளர் கார்த்திக், பாசறை பகுதி செயலாளர் பிரசாந்த் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அதிமுகவில் இணைந்தனர். கழகத்தில் இணைந்தவர்களை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஜி வெங்கடேஷ் பாபு வாழ்த்தி வரவேற்றார்.